காரணிப்படுத்தல் Factorisation. காரணி தேற்றம். P of x என்பது படி n இல் அமைந்த ஒரு பல்லுறுப்புக்கோவை n greater than one, மேலும் a என்பது ஒரு மெய்யெண் என்றால் P of a சமம் ஜீரோ எனில் x minus a என்பது P of x இன் ஒரு காரணி ஆகும். P of x இன் காரணி x minus a என்றால் P of a சமம் ஜீரோ ஆகும். காரணிப்படுத்துக. X cube plus பதிமூணு x square plus முப்பத்தி ரெண்டு x plus இருபது. கோவையின் அனைத்து உறுப்புகளின் கெழுக்களின் கூடுதல் பூஜ்ஜியம் எனில் x minus ஒன்று ஒரு காரணியாகும். கோவையின் ஒற்றைப்படைப்படியின் கெழுக்களின் கூடுதல் ஒன்று கமா மைனஸ் பத்து மற்றும் இரட்டைப்படைப்படியின் கெழு மற்றும் மாறிலி பதிமூன்று பிளஸ் இருபது கூடுதல் சமமாக இருப்பின் x plus ஒன்று ஒரு காரணியாகும். காரணிப்படுத்துக. two x cube plus x square minus அஞ்சு எக்ஸ் பிளஸ் இரண்டு. ஒற்றைப்படைப்படியின் கெழு, இரட்டைப்படைப்படியின் கெழு மற்றும் மாறிலியை கூட்டி காரணியை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டு மைனஸ் அஞ்சு, எக்ஸ் கியூப்பின் கெழு இரண்டு, எக்ஸின் கெழு மைனஸ் ஐந்து. இரண்டையும் மைனஸ் ஐந்தையும் தனியாக கூட்டி எழுதிக்கொள். எக்ஸ் ஸ்கொயரின் கெழு பிளஸ் ஒன்று, மாறிலி இரண்டு, இரண்டையும் தனியாக கூட்டி எழுது. மைனஸ் ஐந்து பிளஸ் ரெண்டு மைனஸ் மூன்று, பிளஸ் ரெண்டு பிளஸ் மூன்று மூன்று. இரண்டையும் கூட்ட நமக்கு கிடைப்பது ஜீரோ. மைனஸ் மூன்று பிளஸ் மூன்று சமம் ஜீரோ. எனவே எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒரு காரணியாகும். மைனஸ் மூணு பிளஸ் மூணு சமமில்லை, எனவே எக்ஸ் பிளஸ் ஒன்று ஒரு காரணி அல்ல.
காரணிப்படுத்துதல் முறை எப்படி செய்வது என்பது, எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒரு காரணி. பல்லுறுப்புக்கோவையின் கெழுக்களை வரிசையாக எடுத்து எழுதிக்கொள். ரெண்டு, ஒன்று, மைனஸ் ஐந்து, பிளஸ் இரண்டு. வகுத்தல் முறை மூலம் காரணிப்படுத்த எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒரு காரணி எனில் எக்ஸ் சமம் பிளஸ் ஒன்று, எக்ஸ் ஒன்று சமம் அடையாளத்தின் வலதுபுறம் வரும்பொழுது மைனஸ் ஒன்று பிளஸ் ஒன்றாக மாறும். பிளஸ் ஒன்றால் கோவையை வகுக்க இரண்டு பிளஸ் ஜீரோ இரண்டு, இரண்டையும் ஒன்றையும் பெருக்க கிடைப்பது இரண்டு, இரண்டையும் ஒன்றையும் கூட்டினால் இரண்டையும் ஒன்றையும் பெருக்க கிடைப்பது இரண்டு, இரண்டு பிளஸ் ஒன்று மூன்று, மூன்றையும் ஒன்றையும் பெருக்கி அடுத்த உறுப்பின் கீழ் எழுதிக்கொள். ஐந்தையும் மைனஸ் ஐந்து பிளஸ் மூன்று மைனஸ் இரண்டு, மைனஸ் இரண்டையும் ஒன்றையும் பெருக்க கிடைப்பது மைனஸ் இரண்டு, மைனஸ் இரண்டு பிளஸ் ரெண்டு கூடுதல் ஜீரோ. எனவே எக்ஸ் மைனஸ் ஒன்று ஒரு காரணி. மீதமுள்ள இருபடி சமன்பாட்டின் தீர்வு காண மீதமுள்ள கோவை ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் மூன்று எக்ஸ் மைனஸ் இரண்டு. இருபடி சமன்பாட்டின் தீர்வு காண எக்ஸ் ஸ்கொயரின் கெழு மற்றும் மாறிலியை பெருக்க வேண்டும். இரண்டு பெருக்கல் மைனஸ் இரண்டு சமம் மைனஸ் நான்கு, இரண்டு பெருக்கல் மைனஸ் இரண்டு சமம் மைனஸ் நான்கு. மைனஸ் நாலின் காரணி, நாலின் காரணி என்பது மைனஸ் நாலை இரண்டாக பிரிக்க வேண்டும். இரண்டாக பெருக்கலில் பிரிக்கும் போது கூட்டினால் எக்ஸின் கெழுவான மூன்று வர வேண்டும். கூட்டினால் மூன்று, பெருக்கினால் மைனஸ் நான்கு. அப்படி வரும் எண் நான்கு பிளஸ் மைனஸ் ஒன்று சமம் மூன்று. நான்கு பெருக்கல் மைனஸ் ஒன்று சமம் மைனஸ் நான்கு. இரு எண்களை கூட்டினால் மூணு, பெருக்கினால் மைனஸ் நாலு வருமாறு மைனஸ் நாலின் காரணிகள் நாலு மற்றும் மைனஸ் ஒன்று. எனவே இரண்டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் மூணு எக்ஸ் மைனஸ் டூவின் காரணி எக்ஸ் பிளஸ் ஃபோர் மற்றும் எக்ஸ் மைனஸ் ஒன்று என எழுதக்கூடாது. ஏனெனில் எக்ஸ் ஸ்கொயர் முன்னால் ஒன்றிற்கு அதிகமான கெழு இரண்டு உள்ளது. எக்ஸ் ஸ்கொயரின் கெழு ஒன்றிற்கு அதிகமாக இருந்தால் எக்ஸ் ஸ்கொயரின் முன்னால் உள்ள எண்ணால் காரணிகளை நாலு மற்றும் மைனஸ் ஒன்னை வகுக்க வேண்டும். எக்ஸ் பிளஸ் நாலு பை ரெண்டு, நாலை இரண்டால் வகுத்தால் இரண்டு, எனவே எக்ஸ் பிளஸ் இரண்டு. எக்ஸ் மைனஸ் ஒன்று பை ரெண்டு, ஒன்று பை ரெண்டை தசமத்தில் வரும். எனவே குறுக்கு பெருக்கல் செய்து இரண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று என எழுதிக்கொள். எனவே கொடுக்கப்பட்ட கோவையின் காரணிகள் எக்ஸ் மைனஸ் ஒன்று, எக்ஸ் பிளஸ் இரண்டு, டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஆகும்.